என்ற தலைப்பு பார்க்கிறோம். ஒரு மந்திரத்தில் பொருள் பார்த்தோம்னா போதும். அவவேடம் என்பதற்கு பொருள், சிவன் குருவாக வந்து நமக்கு அருள வேண்டும் என்றால் துறவு வேண்டும், தவம் வேண்டும், இறைவனுடைய அருள் வேண்டும். இப்போ அந்த திருவாசகத்திலையும் இதே தான் படித்தோம். தவம் வேண்டும், அதே தான். இறைவனுடைய இறைவனுடைய அரு குரு இறைவன் குருவாக வந்து அருள துறவு வேணும், தவம் வேண்டும், இறைவனுடைய அருள் வேண்டும். இதையெல்லாம் இதுவரைக்கும் கூறினார். இந்த தவம் செய்பவர்களுக்கு அகத்தே தவ உணர்வு இருக்கணும், புறத்தே தவ வேடம் இருக்கணும். அழகான வார்த்தை சார். அகத்தே தவ உணர்வு, புறத்தே தவ வேடம். அகத்தே நான் கண்டக்டருங்கிற உணர்வு இருக்கணும், புறத்தே கண்டக்டர் கூடிய யூனிஃபார்ம் வேணுமல்ல. எல்லாரும் டிக்கெட்டை போட்டு போயிட்டான்னா ஒரு படத்தில் கவுண்டமணியை செந்தில வசூல் கவுண்டமணி வசூல் பண்ணிட்டு கிளம்பிடுவார், அவரே கண்டக்டர் மாதிரி. அதனால தான் கண்டக்டருக்கு என்ன போட்டிருக்குது. அப்போ இந்த வேடம்ங்கிறது ஒரு அடையாளம். ஆனால் வேடத்தை விட எது முக்கியம்? அகத்தில் தவ உணர்வோட வேடம் இருக்கணும். அகத்தில் தவ உணர்வோடு வேடம் இருக்கணும். அடுத்ததையும் சொல்லிட்டாரு, அகத்தே தவ உணர்வு இல்லாமல் வேடம் பயனற்றது. வேடம் பயனற்றது. வெறுமனே வெளியே வேடம் போடுறதுனால எந்த பயனும் இல்லைன்ட்டு பயனற்றதுன்ட்டார். அவ வேடம்ட்டார். அவம்னா பயனற்றது. இப்போ வந்து விலை உயர்ந்த ஒரு காரில் நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா அந்த விலை உயர்ந்த காரில் பயணிப்பதற்கான பொருளாதார வசதி நம்மகிட்ட என்ன செய்யணும், இருக்கணுமல்ல. இப்போ விலை உயர்ந்த காரில் நம்ம பயணிக்கிறோம், விலை உயர்ந்த நகை அணிகிறோம், விலை உயர்ந்த ஆடை அணிகிறோம் அப்படின்னா பார்க்குறவங்க என்ன முடிவுக்கு வருவாங்க? அடிப்படையில் ஒரு பெரிய பணக்காரர். அந்த அடிப்படையில் செல்வந்தருங்கிற தகுதியே இல்லாமல் இதையெல்லாம் வச்சு என்ன பிரயோஜனம்? அது அவருக்கே தான் ஆபத்து. என்ன சொல்கிறீங்க? அவருக்கே தான் ஆபத்து. அதுக்கு சாதாரண மனிதனாக ஒரு ரிசப்ஷனுக்கு போனால் ஐநூறுரூவா மொய் வச்சுட்டு வந்துடலாம். அது ஒரு ஒரு கோடி ரூபா காரில் போய் எப்படி ஐநூறுரூவா வைக்கிறது, ஐயாயிரம் ரூபா வைக்க வேண்டியது வரும். அவருக்கு தான் ஆபத்து. அது அது என்ன கஷ்டமான ஒரு நிலை தான். அதனால் இதே தான் சமய நிலையிலையும். அதாவது நாம் எங்கே இருக்கிறோங்கிறது நம்ம உயிருக்கு தெரியும். இப்போ நானெல்லாம் வேடத்துக்கே அதிகமாக வரலைன்னா நீங்கள் இனி ஆசிரியரும் மதித்து இந்த சேரில் உட்கார வச்சு பாடம் கேட்குறீங்க. என்னுடைய உயிரில் இருக்கிற குறை யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். நாமும் அந்த ஞானிகள் போல் நம்ம ஆகாத போது ஞானிகள் மாதிரி நம்ம எதுக்கு வேடம் போட நம்மளால் முடியலை. மாணிக்க வாசகரை படிக்கிறோம், நம்ம மாணிக்க வாசகர் மாதிரி இல்லை. ஞானசம்பந்தரை படிக்கிறோம், சுந்தரரை படிக்கிறோம். பக்கத்து மனிதர்களை கம்பேர் பண்ணி என்ன செய்ய, என்ன சொல்கிறீங்க? யாரோட கம்பேர் பண்ணணும்?
ஆமாம், ஞானிகளோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒன்றுமே இல்லை, ஜீரோ பாயிண்ட் ஒரு பர்சன்ட் கூட இல்லைன்னு தெரியும் போது நமக்கு எது கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம குருநாதரே வேடத்துக்கு வர்றது இல்லையே, அவர் சாதாரண உடையில் தானே இருக்கிறாரு.
வேடம்.
ஆமாம், பூஜை நேரம் மட்டும்.
ஆமாம், பூஜை நேரம் மட்டும்தானே வேடத்துக்கு வர்றாரு. அது நம்மளால் முடியலை. நான் என்னால் என்னுடைய நிலைமையை நான் சொல்கிறேன், என்னுடைய நிலைமை சொல்கிறேன். நம்ம அந்த ஞானிகளை பற்றி பேச பேச அதிகமாக பயம் வருது, அதிகமாக பாச. அதாவது பண்ணையார்கிட்ட வேலை செய்கிறவன் ரொம்ப பயந்தவனாக இருப்பான். ஏன்னா அவர் கேரக்டர் முழுதும் யாருக்கு தான் தெரியும்? அவனுக்கு தான் தெரியும், அவனுக்கு தான் தெரியும்.
ஏன்னா அதை பற்றி நிறைய தெரிஞ்சு
தெரிஞ்சு வச்சுருப்பான், தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு திரைக்கதையில் வரும், திரைக்கதையில் வந்து மருமகளாக ஒரு அம்மா அந்த வீட்டுக்கு போகும், நாட்டாமை படம்னு நினைக்கிறேன். வந்து பயங்கரமாக அது ரவுஸ் பண்ணும் அந்த வீட்டில். கடைசியில் அவங்க அப்பா ஒரு நாள் தற்செயலாக அந்த ஏரியாவில் ஒரு மில்லு தொடங்குறதுக்காக இவரை பார்க்க வருவார். நாட்டாமையை பார்த்தாங்கன்னா நான் இது நாட்டாமையா அல்லது காட்டானான்னு நினைக்கிற மாதிரி இருப்பார். அதனால் இதுக்கு அவங்க அந்த நாட்டாமை பெருசாக தெரியாது. ஏதோ ஊரில் அஞ்சாறு பேர் வயலில் வேலை செய்கிறவங்க கையெடுத்து கும்பிட்றான்னு நினச்சிட்டு விட்டுருவார். அவங்க அப்பாவே அந்த ஏரியாவில் மில் தொடங்க வரும்போது அவங்க அப்பா கையை கட்டிட்டு நிற்கும்போது தான் இதுக்கு தெரியும் நாட்டாமை எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது தெரியும். இதே தான் சார் பிரச்சனை. நமக்கு வந்து நாய தாயுமானவரையும் நாயன்மார்களையும் வள்ளலாரையும் படிக்க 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 நம்ம ஒன்றுமே இல்லைன்னு தெரியும் போது நாம் எதுக்குள்ளே போக முடியல.
வேடத்துக்குள்ள.
அந்த சைவம் பேசுகிறவங்களுக்குன்னு ஒரு வேடம் சொல்கிறாங்க, அந்த வேடத்துக்குள்ளே நம்மளால் போகும். சைவம் பேசுகிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கு. சைவம் பேசுகிறவங்களுக்குன்னு ஒரு வேடம் சொல்கிறாங்க, அந்த வேடத்துக்கு நம்ம என்ன செய்ய முடியல, போக முடியல. ஆ அதே தான் இப்போ சொல்கிறோம். அப்போ நம்முடைய நம்முடைய குறை என்னுடைய குறை எனக்கு தான் தெரியும். அதை ஒவ்வொரு உயிரினுடைய குறை எதுக்கு தான் தெரியும்? அந்தந்த உயிருக்கு தான் தெரியும். சராசரி மனிதர்களோட ஒப்பிட்டால் நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் யாரோட ஒப்பிடுறேன்? ஞானிகளோட நம்ம ஒப்பிடும்போது பயம் வருது. சராசரி மனிதனோட ஒப்பிட்டால் நம்ம எந்த வகையிலும் குறையில்லை, நம்ம நல்லா தான் இருக்கிறோம். அதை இங்கே சொல்லுவது தான் இந்த மந்திரம். முதல் மந்திரத்துக்கு பொருள் எழுதலாம். ஆடம்பரம் கொண்டு என்று தொடங்குகிற மந்திரத்திற்கான பொருள், தவம் செய்யாமல் உடம்பை வளர்ப்பதற்காகவே தவ வேடத்தை சிலர் புனைவார்கள், பகட்டு காட்டுவார்கள். உரையில் இருக்கிறதே அப்படியே படிக்கிறேன், அருணை வடிவேல் முதலியார் சொல்றார். பகட்டு காட்டுவார்கள், உலகர் அதை கண்டு அஞ்சுவார்கள். இது ஞானம் பெற்றவர்களுடைய செயல் அல்ல. நீங்கள் சராசரி மனிதனுக்கு இல்லாத வேடத்தோடு இருக்கிறீர்கள்.
சராசரி மனிதனுக்கு இல்லாத வேடத்தோடு இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது அன்பை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எதை பெருக்கணும்?
அன்பை
பெருக்க வேண்டும். அகத்தே தவ உணர்வு இருக்கணும். இப்போ நிறையா நான் வந்து இன்னைக்கு நீங்கள் இப்போ சமீபத்தில் வந்து அதிகம் ச சைவ சமயத்தில் ஆரம்ப நிலை சரியைங்கிறோம். அந்த சரியையில் வர்றவங்களே சன்னிதானங்களுக்கு மேலே என்ன போட்டுக்கிடுறாங்க?
ருத்ராட்சம்
ஆ போட்டுக்கிடுறாங்க போட்டுக்கிடுறாங்க சரியையில். அது தருமபுர ஆதீனம் ஒரே ஒரு ருத்ராட்சம், நம்ம போடுற மாதிரி ஒரு சின்ன ருத்ராட்சம் தான் நிறைவு காலம் வரைக்கும் போட்டிருந்தார், பரிபூரணமாக வரைக்கும். நம்ம சாமியுமே பெருசாக சாதாரண நேரம் குறைவாக தான் போட்டிருப்பார். நம்ம சாமியுமே நம்ம சாதாரண நேரத்தில் ஒரு தடவை பார்த்துருக்குறோம். ஒரு திருவாசகம் பேச போகும்போது சாமி சாதாரணமாக இருந்தார், பார்த்துருக்குறோம். டிவியில் ஜோதி டிவியில் பார்த்தீங்கன்னா சரியைங்கிறது சமயத்தில் முதல் நிலை. அதுக்கு வர்றவங்க பார்த்தீங்கன்னா கழுத்தில் இடம் இருந்தால் இன்னும் நூறு போடுவான், அப்படி போட்டிருக்கிறாங்க. டிவிக்காரங்களுக்கு அது வித்தியாசமாக தெரிஞ்சோடனே எதை ஃபோக்கஸ் பண்ணுறான், அதை ஃபோக்கஸ் பண்ணுறான். அதைத்தான் அவர் சொல்கிறார். வேறு யாரையும் உங்களையே என்னையும் சொல்லலை, வேறு யாரையும் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கெப்பாசிட்டி எவ்வளவோ அதுக்கு தகுந்தபடி வேடத்தை போடுங்கிற, கெப்பாசிட்டிக்கு தகுந்தபடி வேடத்தை போடுங்க அப்படின்னு சொல்கிறார்.
அதனுடைய இது தெரியணும்.
ஆமாம், நான் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்தேன். எல்லாரும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். தலைமை ஆசிரியர் அறைக்கு ரெண்டு கேட் இருக்கும், கிளர்க்கு ரூமுக்கு ஒரு கேட் இருக்கும். தலை வர்றவன் வந்து எதுக்கு தலைமை ஆசிரியர் அறைன்னு தெரியாமல் உள்ளே புகுந்துருவான். கிளர்க்கு பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபால் மாதிரி இருப்பார். சார் வணக்கம் சார், இவர் பதிலுக்கு வணக்கம் ஸ்ட்ராங் அடிப்பார். அப்புறம் டிசி வேணும் சார், கொடுத்தா போச்சு அப்படிம்பார். ஹெச்எம் வந்து அவர் கண்டிக்க மாட்டார். ஏன்பா நான் ஒரு ஹெச்எம் இருக்கேன் நீ வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா எல்லா ஸ்கூல்லையும் ஹெச்எம் யாரை கண்டு நடுங்குவாங்க? எல்லா ஹெச்எம்மும் கிளர்க்கை கண்டு நடுங்குவாங்க. நீங்கள் ஒன்றுமில்லை, ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற கிளர்க்கை கண்டு தான் சார் நடுவாங்க. நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன். ஏன்னா சம்பளம் யார் தான் பில் போடணும்? அவன் தான் பில் போடணும். நம்ம நகரில் மிகப்பெரிய அரசு சம்பளம் பெறக்கூடிய பள்ளிக்கூடங்களில் யாருடைய ஆளுமையில் தான் பள்ளிக்கூடங்கள் இருந்தது? கிளர்க்குகள் ஆளுமையில் தான் இருந்தது. இதில் என்ன கொடுமைன்னா, ஹெச்எம் மாதிரி இவர் இன் பண்ணி பெல்ட்டு கட்டி ஷூ போட்டு சாக்ஸ் எல்லாம் போட்டிருப்பார். ஹெச்எம் பார்த்தீங்கன்னா கிளர்க்கு மாதிரி இருப்பார். இது தப்பு யார் மேலேயும் இருக்குது, அவர் மேலேயும் இருக்குது. கெப்பாசிட்டிக்கு தகுந்த வேடமும் வேணும், கெப்பாசிட்டிக்கு மீறிய வேடமும் கூடாதான். இதுதான் திருமூலர் இங்கே அடிக்கிறார். கெப்பாசிட்டிக்குரிய வேடமும் வேணும். அது வேடம்னா நீங்கள் வந்து உங்கள் முகத்திலே அது தெரியும், அது நீங்கள் சொல்லணும்னு கிடையாது சமய பொறுத்தளவில். அதை இதில் சொல்கிறார். என்ன சொல்லுகிறார்? நீங்கள் அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும், இறைவனை பாட வேண்டும், அழணுங்கிறார். இறைவனை நினைத்து அழ வேண்டும். சிவனை எங்கேயாவது காண முடியுமா என்று தேட வேண்டும்.
என்ன அழகான மந்திர பகுதிகளெல்லாம் இருக்குதுங்க. நம்ம திருமூலர்கிட்ட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சதுனால இதை நமக்கு தந்திருக்கிறாரு திருமூலர். என்ன சார், நம்ம தேட வேண்டும், இறைவனுடைய திருவடியை காணுகின்ற பேறு பெற வேண்டும். நான் இதுவரைக்கும் சொன்னதை திரும்ப சொல்கிறேன், ஏதாவது விடுபட்டிருந்தால் எழுதிடுங்க. தவத்துக்கு முயலகணும், உடம்பை வளர்க்கிறதுக்காக வேடம் புனையக்கூடாது. அது ஒன்றும் தவறு கிடையாது, சைவத்தில் கண்டிக்கப்படலை. நான் உடம்பை வளர்க்கிறதுக்கு வேடத்தில் இருக்கேன்னு சொல்லணும். இப்போ நீங்கள் திருவண்ணாமலை போனீங்கன்னா, நான் வந்து அந்த கிரிவல பாதையில் ஒரு தடவை போகிற வாய்ப்பு கிடச்சிது, வாகனத்தில் போகிற வாய்ப்பு கிடச்சிது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க வேடத்தை வச்சு இவர் தவம் இல்லாதவரும் முடிவுக்கும் நீங்கள் வர முடியாது, இருக்கிறவருங்கிற முடிவுக்கும் வர முடியாது. ஆனால் ஒன்று நல்லா தெரியுது, சிலர் வந்து அங்கே வந்து அந்த தவசிகளோடு இவங்களும் என்ன செஞ்சுக்கிடுறாங்க, சேர்ந்துக்கிடுறாங்க. சமயம் என்ன சொல்லுதுன்னா, சரி அந்த வேடத்துக்கு ஒரு மதிப்பை என்ன செய்யுங்க கொடுங்கன்னு சொல்லுது. வேனில் வந்து சாப்பாடு இறக்குறாங்க, நான் கண்ணால் பார்த்ததை சொல்கிறேன். அந்த சாப்பாடுக்கு அடிபிடி தடி வரிசையாக வந்து நின்று சாப்பாட்டை பிடுங்கி, துறவியாக இருந்தால் சாப்பாட்டை பிடுங்குவாரா? சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா கொடுக்குறான், கொடுக்கலாம் போகிறானு அப்படிம்பா. பட்டினத்தார் சொன்னார் பாருங்க, இருக்கும் இடம் தேடி என்பசிக்கு அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்தால் உன்னை பெருக்க அழைத்தாலும் போகே. நான் இருக்கிற இடத்துலேருந்து எவனா சோறு கொண்டு வந்தால் சாப்பிட்றேன், அவனே மேலதாளத்தோடு கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேங்கிறார். அப்போ அவர்களுக்கு அந்த பசி வந்து ஓவராக இருக்குதுனாலே தவத்தை நோக்கி செல்லுபவர்கள் தானே தவிர யார் கிடையாது, தவசிகள் கிடையாது. அதை நான் வாகனத்தில் பார்த்ததை சொல்கிறேன். நான் எல்லாத்தையுமே பார்க்குறவன் இந்த மைக்கிலேருந்து கூட பத்து விஷயத்தை கண்டுபிடிக்கிறவன் அதை பார்க்க மாட்டானா?
அது துறவு வந்தால் தான் அந்த வைராக்கியம் வரும்.
அந்த வைராக்கியம் வரும் உள்ள. அந்த திருமூலர் சொல்கிற இந்த அவவேடம் போனாதான் அந்த வைராக்கியம் வரும். அது வரலன்னா பரவாயில்ல. இடது கையில் வச்சு தண்ணி கொடுத்துட்டாங்கிறதுக்காக ஒரு மன்னன் உயிரே விடுறானே புறநானூற்றில்.
ஏன் அப்படின்னா அவனுடைய நிலையும் நம்மோட நிலையும் நம்ம தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், தெரிஞ்சிடும். ஆமாம், தெரியாத போது நீங்கள் எப்படி துறவு கையாள முடியும்?
நம்ம நிலையை நமக்கு தெரியாதப்ப
அதுதான் புரியுதா உங்களுக்கு? அந்த ஒரு சின்ன விஷயம், குடிக்க தண்ணி இல்லைன்னா என்ன ஆயிரும், செத்துருவோம் அப்படின்னு சாகுறான் ஒரு மன்னன் புறநானூற்றில், இடது கையில் தண்ணி கொடுத்தாங்கிற ஒரு காரணம். அப்போ இந்த உணவு நம்மளை தேடி வந்தால் சாப்பிடுவோங்கிற அந்த நிதானம் கூட இல்லைன்னா என்ன வேடத்தில் தான் ஓடிட்டு இருக்குது? அவ வேடம். தப்பு கிடையாது. அவ வேடம் எதா மாறும், சிவ வேடமாக மாறும். அது தப்பு கிடையாது, ஆனால் மாறும். ராவணன் வந்து ராவணன்ட்ட சொன்னாங்களாம், நீங்கள் சீதையை கவரணும்னா ராமன் வேடம் போட வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. எதுக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படணும், முனிவர் வேடம் அந்த வேடம்லாம் எதுக்கு, ராமன் மாதிரி வந்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னார். ராமன் வேடம் போட்டால் ராமன் கேரக்டர்லாம் வருது அப்படின்னாராம். யார்? ராவணன் சொன்னான். அது மாதிரி நீங்கள் இந்த வேடம் போட போட என்ன வந்துடும், இந்த கேரக்டர் வந்துடும். இந்த கங்கை கரையில் ஒருத்தர் போய் போலீஸ் சாமியாராக உட்கார்றாரு. உட்காரும்போது அவருக்கு தேவையான உணவு, ட்ரெஸ்ஸு எல்லாம் வருது. இது உண்மைங்க.
தமிழ்நாடு மாதிரி கிடையாது. நீங்கள் கங்கை கரையில் உட்கார்ந்தா போதும், உங்களுக்கு தேவையான பணம், ட்ரெஸ்ஸு, சாப்பாடு எல்லாம் வந்துடும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா தேரும். காசு அப்படி மடியில் வீசிட்டு போயிட்டே இருப்பான் கங்கை கரையில், ஷேட்டுக்களெல்லாம் இப்படி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அந்த போலித்துறவி யோசித்தாராம், வேஷம் போட்டதுக்கே இவ்வளோ மரியாதைன்னா நம்ம உண்மையான சாமியாரானா என்ன ஆகுன்ட்டு அவர் என்ன ஆனாராம், உண்மையான சாமியாகுவோம். வேடம் போட்டதுக்கே சாமி இவ்வளவு கொடுக்குறாருன்னா நம்ம உண்மையான சாமியானா என்னதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அப்படின்னு நினைத்தாராம். அதை தான் திருமூலர் வந்து அவர் காலத்தில் இருந்திருக்கு பாருங்க. அதான் கொடுமை, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பே இதெல்லாம் இருந்திருக்கு பாருங்க. அதை சொல்லுகிறார். அதை வேடத்தை விடுங்க, பகட்டு வேண்டாம், பிறரை அந்த வேடத்தை காட்டி பயங்காட்ட வேண்டாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நூறு ருத்ராட்சத்தை கழுத்தை போட்டோம் நமக்கே பயமாயிருங்க. இப்போ நம்மளை மாதிரி சைவ சித்தாந்தம் படிக்கிறவங்க வந்து அசராமல் இருப்போம். ஒரு குடுகுடுப்பக்காரன் எங்கள் வீட்டு பக்கம் வந்தான் சார், நடந்ததை சொல்லிகிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து நம்ம நான் உள்ளே உட்காந்துருக்கிற லேடிஸுக்கிட்ட வந்து அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு பேசுகிறான். ரொம்ப வருஷத்துக்கு முந்தி நடந்தது, பேசுகிறான். ஆ அப்போ வந்து இருக்கும்போது அந்த அப்போ அப்படி இருக்கும்போது அந்த என்ன செய்கிறாங்க, அந்த இவங்க வந்து அந்த என்னெல்லாமோ சொல்லி பயம் காட்டிட்டான்.
சரிங்க.
அவனுடைய வேடத்தை காட்டி பயம் காட்டிட்டான். பயம் காட்டினோடனே வீட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நான் உங்களுக்கு அதை ஆக்கி தரேன் இதாக்கி தரேன் அப்படின்னு சொன்ன உடனே பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப நாளைக்கு முந்தி நடந்தது. குடுகுடுப்புக்காரன் ஏதாவது சொன்னால் பழிச்சிரும். நான் உள்ளேருந்து எந்திரிச்சு வந்தேன். அப்போ எனக்கு பணம் பெரிய பிரச்சனை, நூறுரூவா கூட ஆயிரம் ரூபா மாதிரி. அவன் கையிலேருந்து நூறுரூவாயை பிடுங்கிட்டேன், அவன் கொடுத்த பணத்தை பிடுங்கிட்டேன். நான் என்ன செஞ்சிருவேன் தெரியுமா அப்படின்னா, என்ன வேணாலும் செய்யணும், உனக்கு மேலே எனக்கு செய்ய முடியும், நீ என்ன செய்வியோ அதோட கூட ஒரு மடங்கு நான் செய்வேன் அப்படின்னு. அவனே பயந்துட்டான். அவன் லைஃப்பில் எவனும் அப்படி பேசியிருக்க மாட்டான் போல. இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன், ஏதாவது ரூபா கொடுங்க, நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் கையில் கொடுத்தா அனுப்பிவிட்டேன். புரியுதா? அந்த தைரியம் எல்லாருக்கும் என்ன செய்யாது. நான் சொல்கிறது இருபது வருஷத்துக்கு முந்தி, இருபது முப்பது வருஷத்துக்கு முந்தி.
எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, சொல்லி சொல்லுவாங்க, இது அப்படியே இரு இப்படியே இரு, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லட்டுமா அப்படின்னா, உனக்கு நான் சொல்கிற உட்கார அப்படின்னு உனக்கு என்ன நடக்கும் தெரியுமான்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்து.
பார்த்தீங்களா? ம் ஆ ஆமாம் ஆ ஆமாம், அதான் சொல்கிறேன். ஆமாம், அதுதான். ஆ இப்போ எங்கள் ஸ்கூலில், எங்கள் நான் வேலை பார்த்த ஸ்கூலில் குடுகுடுப்புக்கார பசங்க, ஜோதிடர் பசங்க மட்டும் நூறு கம்பல்சரி இருப்பானுங்க. நான் அவன்கிட்ட முதல்ல என்ன கேள்வி கேட்பேன் தெரியுமா? உனக்கு ஜோசி பார்த்தாரடா உங்கள் அப்பா? எங்கள் வீட்டில் யாருக்கும் பார்க்க மாட்டார். ஏடா உனக்கு கல்வி வரும் அது வருங்கிறார், உனக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குது, எல்லா பாடமும் மொத்தமாக சேர்த்து முப்பத்தஞ்சு மார்க் தான் எடுக்கிறார், உனக்கு ஏடா உங்கள் அப்பா ஜோசியும் பார்க்க பரிகாரம் பண்ண மாட்டேங்கிறார்? அது அவருக்கு தொழில் சார், கேரளாவுக்கு போனால் ஆறு மாதம் கழித்து தான் வருவார் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். அதனால் நீங்கள் இந்த ஞான நிலைக்கு வரும்போது இந்த திருமூலர் சொல்கிற இந்த அவவேடங்கள் புரிய ஆரம்பிச்சிடும். புரியுதா? இப்போ நம்ம சமயத்தில் வந்து நம்ம நம்மை போன்ற நமக்கு பேர் சாதகர்கள், பக்தர்களுக்கு பேர் சாதகர். சாதகர்கள் சரியையிலிருந்து அது அளவுக்கு தான் வேடம் போடணும், கிரியையிலிருந்து அது அளவுக்கு தான் வேடம் போடணும். சாதக நம்மளை போல பக்தர்கள், அதை தான் அவர் கண்டிக்கிறார். புரியுதா? அதை நீ என்ன செய்யணும்? மிரட்டுதல் கூடாது, அந்த நீ உலகத்தாரிலிருந்து வேறுபட்ட வேடத்தில் இருக்கிற. இப்போ நீ சரியை பண்ணுறீங்க, உங்களுக்கு ஆகமத்தின்படி சி சமயத்தீக்கை கொடுத்தாச்சு. சமயத்தீக்கையில் என்ன சொல்கிறாங்க? தம்பி நல்லா திருநீர் பூசிடுங்க, ருத்ராட்சம் போட்டுடுங்கிறாங்க. நீங்கள் உங்கள் மச்சான்லேருந்து நீங்கள் வேறுபடுறீங்க, பக்கத்து வீட்டுக்காரர்லேருந்து நீங்கள் வேறுபடுறீங்க, உங்கள் குடும்பத்துலேருந்து வேறுபடுறீங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்களும் மாறுபடணுங்கிறார். உன்னுடைய அன்பை நீ கூட்டிக்கிடணும், அதெல்லாம் லிஸ்ட்டு கொடுக்குறார். உன்னுடைய அன்பை கூட்டணும். அடுத்தது நீ இறைவனை உணர்ந்து ஆடணும். இறைவனை ஆடுங்கிறத நான் விட்டுட்டேன், இப்போ தான் சொல்கிறேன். இறைவனை உணர்ந்து ஆடணும், இறைவனை உணர்ந்து பாடணும், இறைவன் எங்கேயாவது கிடைப்பானான்னு தேடணும். தேடி கண்டு கொண்டேன். இறைவன் எங்கேயாவது இருப்பான்னு தேடி கண்டு கொண்டேன். சும்மா ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் ஒரு இடத்துல கூட்டி ஆட்டம் போட்டுட்டதுனால அது வந்து வேடமாகி விடாது. இப்போ சமீப காலத்தில் இது அதிகம். சமீப காலத்தில் சில நூல்கள் பெயர்லையும் புதுசாக ஒரு வாத்தியம் வந்திருக்குல்ல, என்ன வாத்தியம்?
கையிலே
ஆ அந்த வாத்தியத்தின் பேர்லையும் இது அதிகமாகிருக்கு. அந்த வாத்தியக்காரங்க இந்த வேடத்தில் அதிகமாக வர்றாங்க. ஆனால் அது எதில் தான் சேரும்?
சரி,
சரியில் தான் சேரும். ருத்ராட்சத்தை நிறைய போடுற அதிகாரம் யாருக்கு? ஞானமார்க்கிக்கு தான். ஏன்னா அது வந்து ஞானத்துக்கான ஒரு சிவபெருமானுடைய கண்ணிலிருந்து தோன்றியதுங்கிறோம். சிவன்லேருந்து கண்ணிலிருந்து தோன்றிய பொருள், அதை எவ்வளோ புனிதமாக பாதுகாக்கணும். நாம் என்ன சொல்கிறீங்க? அதுக்கு தகுந்தபடி தான் அணிந்து கொள்ளணும். ஒருத்தர் உங்கள்கிட்ட சொல்கிறாரு, நான் கூலி வேலைக்கு போகிறேனுங்கிறாரு, கழுத்தில் நூறு பவுன் தங்க நகை கிடந்தால் உங்களுக்கு டவுட் வராதா? சார் கூலி வேலைக்கு போகிறேங்கிறான், கழுத்தில் நூறு பவுன் தங்க நகை போட்டிருக்கிறான், டவுட் வராதா? இந்த டவுட்டுக்கு இடம் வைக்கக்கூடாது, பொருத்தம் இல்லாமல் போயிடும்.
பொருத்தமில்லாத வேலை
இந்த டவுட் வரக்கூடாது. அதைத்தான் அவர் சொல்கிறாரு, சிவன் எங்கேன்னு தேடணும், சிவன் திருவடியை காணுகின்ற பேரை நீங்கள் பெறுங்கள் என்று சொல்கிறாரு. இப்போ குறிப்புரைக்கு போக போகிறோம். ஆடம்பரமும் கூடாது, அவவேடமும் கூடாது, அதை சொல்லுகிறார். இந்த வேடங்கள் மற்றவர்களை பயங்காட்டுவதற்கு மட்டும்தான் பயன்படும். பயங்காட்டுவதற்கு மட்டும்தான். கழுத்து நிறைய நூறு மாலை, நெத்தி நிறைய திருநீர், காவி ட்ரெஸ்ஸு, சடை, தாடி, பார்க்குறவங்களுக்கு என்ன வரும்?
பயந்துக்குவோம்.
பயத்துக்கு வேணால் பயப்படும். பயம். அதே நீங்கள் ஞான மார்க்கத்தில் இருந்தால் அது வந்து மற்ற உயிர்களையே மாற்றிடும். உங்களை பார்த்தாலே அந்த உயிர் உயிருக்கு ஒரு மாற்றம் வந்துடும், வந்து வரும்.
நம்மளோட செயல்பாடுல கொண்டு வரணும்.
ஆ செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்.
செயல்பாட்டில்
இதனால் அகத்து உணர்வோடு கூடாது. அக உணர்வு இல்லாத வேடம் வெருட்டுதல். வெருட்டுதல்னா அச்சப்படுத்துதல் ஆகும். அது அறியாமையால் வருவது. முடிச்சிட்டார். எதில் வருதுன்ட்டாரு?
அறியாமை
நான் டிவியில் பார்த்ததை சொல்கிறேனுங்க. நூறு மாலை இருக்கும் சார், ஒருத்தர் போட்டுட்டு வர்றாரு, கழுத்தில் வேறு இடமே கிடையாது. என்ன செய்கிறாரு? ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டத்தோட வந்துகிட்டு இருக்கிறார், அவ்வளோதான். ஆனால் நம்ம யாராக்கிடுறோம்? அவங்கள ஞானிகளுக்கு சமமாக கொண்டு வந்துடுறோம்.
சாமி
அதே அதைத்தான் திருமூலர் கண்டிக்கிறாரு. சரியாக அஞ்சு நிமிடம் நிறைவு பண்ண போகிறோம். அவவேடம்ங்கிறதுக்கு பஞ்சாக்கர தீபத்தில் என்ன டெபினிஷன் பார்க்கலாம். பயன்படாத வேடம், சிவனை பார்ப்பதற்கு பயன்படாத வேடம்.
அருளை பெற வேண்டும், ஞானத்தை பெற வேண்டும், அவர்கள் வேடம் சரிங்கிறார். நீங்கள் யார் வே நீங்களே வேணாலும் நாளைக்கு நூறு ருத்ராட்சத்தோடு வாங்க சார், ஒரு கேள்வி கேட்க கேட்க சொல்கிறார் நம்மளை. நீங்கள் அருள் பெற்றிருக்கீங்களா, ஞானம் பெற்றிருக்கீங்களா? அதான் நான் சாமிகிட்ட என்ன கேட்குறேன்னா, எதை பெற்றாங்கிறதுக்கு ஒரு கொம்பு கொடுங்கன்னு கேட்குறேன். அருள் பெற்றானா இடது பக்கம் ஒரு கொம்பு கொடுங்க, ஞானம் பெற்றுட்டானா வலது பக்கத்தில் ஒரு கொம்பு கொடுங்க, நாம முடிவுக்கு வந்துடலாம். என்ன சொல்லியிருக்கிறாரு? இப்போ போலீஸ்காரங்களுக்கு என்ன போட்டு விட்றாங்க, இப்போ இதில் ஸ்டார் போடுறாங்கல்ல, அப்படி ஸ்டாரை போட்டு விடுங்கன்னு சொல்கிறேன். அதை இதில் சொல்கிறார். பஞ்சாக்கர தீபத்தினுடைய உரையை ஐந்து நிமிடம் பார்த்தா போதும். இதை முன்னுரை சொல்கிறார். இதை இந்த கட்டுப்பாட்டை மீறுதல் ஞானம் இன்மையை காட்டும். ஞானம் இல்லாதவர்களே கூப்பிடுறார் திருமூலர், ஆடம்பர வேடம் வேண்டாம், உண்மையான அன்பு கொள்ளுங்கள், இறைவனை தரிசியுங்கள். அடுத்தது ஆடம்பரம், டம்பம், டம்பரம், ஆடம்பரம், ஆடம்பரம். பிறர் இவர் சிறந்த அடியார் என்று மதிப்பதற்காக செய்யும் திருமூலர் உரை, அந்த தோல் உடை, புலித்தோல் உடை சார், தோல் உடை, அதெல்லாம் பார்த்தோன்னே நமக்கு ஞானிகளை பார்த்த மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கான தகுதி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்கிறீங்க? தோல் உடை, சடை முடி. இப்போ தான் சொன்னேன், என்ன முடி? சடைமுடி. நான் உங்களை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க, நம்மளை தான் சொல்கிறான் போல, அப்படி இல்லை. சடைமுடி, தாடி, தோல் உடை, நூற்றுக்கணக்கான ருத்ராட்சம், இதையெல்லாம் தான் எங்கள் திருமூலர் கண்டிக்கிறாரே தவிர நம்மளையெல்லாம் கிடையாது. நம்மளையெல்லாம் அவர் சொல்ல, சிவாயனா நம்மளையெல்லாம் அவர் சொல்லலை. சடை முடி, இதெல்லாம் வேடங்கள். மந்திரத்தில் அடிசில்னு ஒரு வார்த்தை இருக்குது, சோறுன்னு அர்த்தம். பயன் ஒரு வார்த்தை இருக்குது, வயிறு வளர்த்தல். அதுக்கு நான் உதாரணம் சொன்னேன், கண்ணால் பார்த்த உதாரணத்தை சொன்னேன். ஒரு பெரிய டெம்போவில் வந்து சாப்பாடு இறங்குது சார் வேனில். ஆமாம், வரிசை வரிசை அடி தட்டி அப்படின்னா, நான் அதுவரை என்ன சொல்கிறாங்கன்னா முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை வண்டி வருங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலையாரை நம்பி அந்த ஊருக்கு வந்துட்டல்ல, காலையில் டிஃபன் ஒரு பார்சல் உன் கைக்கு வராதா? அதுக்கு அந்த வண்டி பின்னால் ஓடுறாங்க சார். அப்போ அப்போவே நம்ம புரிஞ்சுக்கலாம் இதில் என்னென்ன இருக்குது, இது பின்னணி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆ அதுதான், ஆமாம், அதுதான் அவர் சொல்கிறாரு.
பொறுமை பக்கம்
அதாவது வ பயன் வயிறு வளர்த்தல் ஒன்றையே பயனாக கருதுதல். வேடங்கள், வேடம் என்பது சிவனடியாருக்குரிய பத்து அடையாளங்கள். பத்து அடையாளங்கள். அது நம்ம என்னெல்லாம் வருது? அதாவது கழுத்தில் வந்து இது போட்டிருப்பாங்க, தோடு போட்டுக்கிடுவாங்க, அதே மாதிரி கடுக்கன் போட்டுக்கிடுவாங்க. அது நீங்கள் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா இப்போ இவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா இருபத்தஞ்சே வரும்.
ஆதீனத்தில் பத்து தான் சொல்கிறாங்க, நம்மள்கிட்ட கேட்டால் எத்தனையோ கொண்டு வந்துடுவான், இருபத்தஞ்சே கொண்டு வந்துடுவான். இதில் என்ன கொடுமைன்னா, நம்மால் புதுசு புதுசாக கடைப்பிடிக்கிறதெல்லாம் பிற மதத்தவரும் கடைப்பிடிச்சிடுறான். நம்ம ஊர் கொடியேற்றுல தான் சார் இந்த கொடை பிடிப்பாங்க, இப்போ பிற மதத்துலேயும் இந்த கொடை வந்தாச்சு. அவங்களும் இதையெல்லாம் உடனே அடுத்த செகண்ட் அவன் எடுத்துக்கிடுறான். ஆமாம், நம்ம இதில் பிடிக்கிறதெல்லாம் அவன் பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. சரியா? மோதி பத்து அடையாங்கள் சொன்னார். அடுத்தது வெருட்டிடும், வெருட்டிடுங்கிற வார்த்தை. இவன் மெய்யடியான் என்று உலகவர்களை நம்பச் செய்தல், மயங்கச் செய்தல். பேதைகள், பேதைகள்னா தன்னையே ஏமாற்றிக் கொள்பவர்கள். அடுத்தது ஆடுதல் முதலிய செய்கள், ஆடுதல் முதலிய செயல்கள் இறைவன் மேல் அன்பால் வருவது. இந்த மந்திரம் யாரை கண்டிக்கிறது என்றால் சிவபக்தர்களை. அவர்கள் நாம் அதில் இல்லை, நான் நிறைய நான் சொல்கிற உரையை நீங்கள் வீட்டில் தேடினீங்கன்னா நிறைய இருக்காது. அதை நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. நீங்கள் போய் உரையில் போய் நான் தேடி பார்த்தேன், நீங்கள் சொன்னதெல்லாம் இல்லை சார் அப்படின்னா நீங்கள் அதை என்ன செய்ய முடியாது, இணைக்க முடியாது. அது தேடுனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நம்ம அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிடணும். கொஞ்சம் யாரை சொல்கிறாருங்கிறது நமக்கு தெரியாது, அதுக்கு தகுந்தபடி நம்ம சேர்த்துக்கணும்.
இப்போ கால சூழ்நிலை.
இப்போ நீங்கள் வீடு கட்டி முடிக்கிறோம், வீடு கட்டி முடிச்சோன்னா கதவு வைக்கணும்னா அதே வீட்டை இடிக்கிறோமில்ல சார். வீடு கட்டி முடிக்கிறோம் சார், கதவை வைக்கணும். அந்த கதவு ஃபிட் ஆகிற இடத்துல நாமளே தானே இடிக்கிறோம். அப்போ சில தேவையில்லாத பகுதிகளும் என்ன செய்ய வரும். அப்போ இதில் வந்து இதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, சிவபக்தர்களாகிய நமக்கு சொல்லப்பட்டது. நாம் எந்த மார்க்கத்தில் இருக்கிறோமோ அதற்கு தகுந்த இதில் இருக்கணும், வேடத்தில், அதுக்கு தகுந்த வேடத்தில் இருக்கணும். பள்ளிக்கூடத்தில் டென்த்து வரைக்கும் ஒரு யூனிஃபார்ம் வச்சுருப்பான், ஹையர் செகண்டரிக்கு ஒரு யூனிஃபார்ம் வச்சுருப்பான். அவன் யூனிஃபார்ம் இவனுக்கு ஃபிட் ஆகாது, இவன் யூனிஃபார்ம் அவனுக்கு ஃபிட் ஆகாது. அந்த யூனிஃபார்மில் கரெக்டாக இருக்கணும். அதை திருமூலர் இங்கு சொல்லுகிறார் என்ற அளவில் நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து, எதியமை பணிகொடும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஒரு மந்திரம் தான் நல்ல.